ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் 125 ml கப்பில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு செவக்க வறுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கு அப்புறமா அதே கப்பால் அரை கப்பு ஜவ்வரிசி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இப்போ அதை அலசி எடுத்துக்கலாம். அலசினதுக்கு அப்புறமா எந்த கப்பால் நம்ம பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் 4 கப் அளவு 5 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ லிட்டு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ அது வந்து ஒரு 4 விசில் வந்து வரட்டுங்க. இப்போது ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுட்டு எந்த கப்பால் நம்ம பருப்பு வந்து அளந்தோமோ அதே கப்பால் 3 கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ரிலீஸ் எல்லாம் தானாக ஓப்பன் ஆனதுக்கு போனதுக்கு அப்புறமா லிட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கடைஞ்ச மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதை எடுத்து நம்ம மறுபடிக்கும் ஸ்டவ்வில் வந்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் பால் வந்து 2 கப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாமே ஒரே கப்பாக வந்து எடுத்துக்கோங்க. 2 கப்பு தேங்காய் பால் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இது வந்து ஒரு 3 நிமிஷம் வந்து மீடியமான ஹீட்லேயே கொதிக்கட்டும். கொதிச்சு வந்ததும் ஃபைனலாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.